சம்பாதிச்சிட்டோம். அப்போ தேவையில்லாமல் ஒருத்தர் போய் பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளால செய்ய முடியலை, அது தாமதமாகுது, அதற்கான காரணத்தை கேட்பாங்க. அப்போ அது சரியா உண்மையாகவே சொல்லிட்டு இருக்க முடியல. அந்த காரணத்துக்காக சில விஷயங்களை நம்ம மறைச்சு பேச வேண்டி இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம பொய் சொன்னதாக கருதப்படுறோம் இல்லையா? ஒரு காலகட்டத்தில் விருச்சிக ராசியிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டை நட்சத்திரம், அதுக்கடுத்து அனுச நட்சத்திரம், அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம். இந்த விசாகம் தான் முதல்ல வரும். துலாமுக்கு அடுத்து துலாமில் மூன்று பாதங்கள் வந்து நான்காம் பாதம் மட்டும் விருச்சிகத்தில் வந்து நிற்கும். இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பெரிதாக புலம்புறது இல்லை, என்கிட்ட பேசுறதில்லை. பெருசாக அப்படி ஒரு புலம்பல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த விசாக நட்சத்திரத்துக்காரர்கிட்ட இல்லை. ஆனால் இருக்கு, பெருசாக இல்லை. ஏன் அப்படின்னா அது குருவோட நட்சத்திரம்னால இந்த விஷயத்த வெளியில சொன்னாலும் அது நமக்கே பிரச்சனையா இருக்கும், நம்மளை தப்பா நினைப்பாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை மறைச்சு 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 தனக்குள்ளேயே தன்னை பெருமைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அந்த விசாகம். ஆனால் அவர்களுக்கு பிரச்சனை இல்லையா? இல்லைன்னு சொல்லிட முடியுமா? கண்டிப்பாக இருக்கு. ஆனால் அதை நகர்த்தி செல்வதற்கு போராடுகிறது. ஆனால் அது ஒரு வகையில சில நேரங்கள்ல தன்னை நகர்த்தி வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை தேடி போயிடும். அந்த இடத்தினுடைய அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி பலமாக இருந்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும் விசாகம். ஆனா விசாகத்தினுடைய செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவுக்குரிய நட்சத்திரம். பெருமையா இருக்கணும், பெருமையா போகணும், பெருமையா பேசணும், ஒரு இடத்துல தனக்கான மரியாதை இருக்கணும், கௌரவம் இருக்கணும், அந்தஸ்து இருக்கணும். அப்படி இல்லாத இடத்துக்கு நம்ம எப்படி போறது? இவங்கெல்லாம் என்ன மாதிரி நினைச்சிருவாங்களே, ஏதாவது பேசிடுவாங்களே, நமக்கு ஏதாவது அவமானங்கள் நடந்துருமோ, அசிங்கங்கள் நடந்துருமோ, அதனால சில பாதிப்புகள் வந்துருமோ அப்படின்னு எண்ணி எண்ணி கால் எடுத்து வைக்கக்கூடியது தான் இந்த விசாகம். அதனால சில நேரங்களில் சில சமயங்களில் இந்த விசாகம் விருச்சிகம் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு இருப்பதை வைத்துக்கொண்டு வாழ ஆரம்பிக்கிறது. தனக்கு துரோகம் செய்தவர்களையோ தன்னை காயப்படுத்தியவர்களையோ பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமோ அல்லது அவர்களை ஏதாவது ஒரு பண்ணணுமோ அப்படின்னு தோணினால் கூட சரி அது கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பொறுமையாக கடந்து போகக்கூடிய ராசியாக இருக்கும்.
இந்த விசாகம் விருச்சிகத்தில் ஒருத்தர் வந்து நம்மளை வந்து தரக்குறைவாக பேசிட்டாரு, மதிக்கலை, தரக்குறைவாக நடத்திட்டாரு, அது நம்ம உறவுகளாக இருந்தால் கூட மறுபடி மீண்டும் அவர்களோடு உறவு வைத்துக் கொள்ளவோ பேசவோ அது விரும்புவதில்லை, கடந்து போகத்தான் பார்க்குது. ஒரு பெருமைக்காக மகிழ்ச்சிக்காக சில இடங்களில் வாக்கு கொடுத்துட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போயிருச்சுன்னா அதிகமாக வருத்தப்படக்கூடியது விசாகமாக தான் இருக்கும். ஏன்னா அது குருவோட நட்சத்திரம். குரு எப்பவுமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லக்கூடியவர், தன்னுடைய காரியத்தை தன்னுடைய காரணங்களை சரியாக செயல்படுத்தக்கூடிய ஒரு குரு. அப்போ அந்த குருவோட நட்சத்திரம் என்பதனால அது செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால குருமங்கள யோகமும் அவர்களுக்கு உண்டு. சில பாதிப்புகள் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் அந்த நல்ல தசாபுத்திகள் வந்ததுக்கு அப்புறம் பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கம், அடுத்த நல்ல நண்பருடைய பழக்க வழக்கத்தினால அவங்க மீண்டு மறுபடியும் ஒரு பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. நிறைய இடம் பொருள் வாங்கி சொத்து சுகம் வாங்கி ஒரு சரியான நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பையும் இந்த விசாகத்துக்கு கொடுத்துரும். இந்த விசாகத்தில் உள்ள ஒரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அடிக்கடி அவங்க கலந்து கொள்ள வேண்டிய விஷயம் கோவில் கும்பாபிஷேகங்கள். அதே போல ஆலயங்களில் நடக்கக்கூடிய யாக குண்டங்கள், யாகங்களில் கலந்துக்கணும். இந்த அதுலேயும் முருகன் கோவில் நடக்கக்கூடிய யாக சாலைகள், அங்கே ஏதாவது ஒரு பொருள் அந்த யாகசாலைக்கு வாங்கி கொடுத்து அந்த யாகத்தில் கலந்து.